இரண்டாம் நாள் விதிகள். இரண்டாம் நாள் விதியில நம்மளுடைய உடம்பு, இந்த உயிர் எப்படி உற்பத்தி ஆகுது, நாம் எப்படி பிறக்கிறோம், நாம் எப்படி பிறக்கிறோங்கிற மகா தத்துவ பேதம். இந்த தத்துவ பேதம்லாம் தெரிஞ்சாதான் யார் என்ன கேட்டாலும் பதில் சொல்ல முடியும். பிரபஞ்சத்தின் தத்துவங்கள் அறிந்தால் எல்லா விஷயத்தையும் அறிந்தவனாகிறான். அதை முதல் புரிஞ்சுக்கணும். தத்துவங்கள் தெரியும் போது யாராவது மேடையில் பேசினா இவ்வளோதாங்க அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். தத்துவங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சித்த நூல்களும் எல்லா வகையான மகா ரகசியமடங்கிய புராணங்களாகட்டும், இதிகாசங்களாகட்டும், அது பைபிள் ஆகட்டும், மற்றும் குரான் ஆகட்டும், ப பகவத்கீதை ஆகட்டும், உபநிடதங்களாகட்டும், இப்படி பலதரப்பட்ட தம்ம பதமாகட்டும், சௌராஷ்டிரியவருடைய மத கொள்கையாகட்டும், எல்லாமே தத்துவ பேதங்கள் அடங்கியது. தத்துவ பேதம் அறிந்தால்தான் உயிர் ஓடுகின்ற நடை தெரியும், உயிர் நடை தெரியும், ஆன்மாவின் ரகசியம் தெரியும், பிரபஞ்சத்தின் ரகசியம் தெரியும். பிரபஞ்ச இயக்கத்தை தெரிஞ்சாதான் நம்ம எதை ஹேண்டில் பண்ண முடியும். சரியா? பிரபஞ்ச சர்வ சிருஷ்டி இது இந்த பர்டிகுலர் இதில் கிளாஸில் புதுசாக ஆட் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இருக்காது. ரீசெண்டாக ஒரு தடவை எடுத்தேன், அவங்களுக்கு அந்த கண்டென்ட் இருக்கும். சரியா? ஆதியோடு அந்தமில்லாத பிறந்ததொரு சத்தமாகி, ஆதியோடு அந்தமே இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு இதில் ஒரு சத்தம் மட்டும் பிறந்ததாம். சத்தமாகி அறிவுமயமாகி, அது அறிவாக இருப்பதால் தான் சத்தம் கொடுத்தது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த ஓங்கார சத்தம், பிரம்மாண்ட கிரீம் என்ற சத்தம், ஹம் என்ற சத்தம், ஓங்கார சத்தம் அறிவுமயமாகி அகண்டமா மாசற்றது. அது மாசற்றது. ஒருவனாகி அருவாகி தான் அவனுமின்றி ஒரு பொருளுமே இல்லை, எங்கே ஒரு பொருளுமே இல்லை இல்லாததாகி எங்கும் நீக்கமர நிறைந்த நடுவான அண்ட வெளியாகி வெட்ட வெளியாகி அருவுருவாகின்ற பரசிவனாகி, இரண்டு பொருளார் ஒன்று என்ற சத்தம் இரண்டாக பரசிவனாகி, பரமாகவும் சிவனாகவும் வருது. ஜோதி என்ற சிவனிடமாய் பரசக்தியாகி, ரெண்டு பொருளா வந்துச்சா? Positive negative. மகாசக்தம், பிக் பேங் நடந்தது, ஒரு சத்தம் கேட்குது. அந்த அகண்ட வெளியில ஒரு சத்தம், அதுல இருந்து இரண்டு பொருள் உருவாகிறது. ரீம் என்ற ஒங்கார பராபரன் என்ற இரண்டு ஞான அறிவாகி கிரியை சக்தி மனமாகி, கிரியாய் கிரியாசக்தி தான் நம்ம கிரியாசக்தி தான் சக்திமயம், சக்தி மனமாகி பரகுடிலாகி மாயை மாயை தோற்றம் அது பரநாதமாகி பரவிந்துவாகி ஒளி ஒளியாகி ஒளியாக சவுண்டாக மாறி ரீங்காரமாகி ரிங்குன்னு இருக்கு. பரம் பரன் பறை பறைகுடிலை பரநாதம் பரமிந்து என்ன இந்த ஸ்டெப்ஸ்.
ஏழு ஆதாரங்கள் தான் ஸ்டெப்ஸாக வைக்கிறாங்க. ஆரா ஆராதனமாகி நீதற்ற சுத்தமாயிலிருந்து இரண்டாகி சிவன் சக்தியாக ஞான அறிவாகி செயல் சக்தியாக சதாசிவனாகி தலை உச்சிக்கு வந்துட்டான். சதாசிவனாகி மனோன்மணியாகி யகரமாகி ஆகாயமாகி மகேஸ்வரனாகி மகேஸ்வரியாகி வகாரமாகி காற்றாகி இங்க வந்துருச்சு. உருத்திரனாகி உருத்திரியாகி சிகாரமாகி நெருப்பாகிய மணிபுரகம் அடிவயிறு நெருப்பு, அதாவது சக்கரம். இது மேலே இருக்கு, அது நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்கு, புரியுதுங்களா? அண்டத்தில் இருக்கிறத சொல்றேன். விஷ்ணுவாகி லட்சுமியாகி மகாரமாகி நீராகி பிரம்மமாகி பிரம்மா சரஸ்வதியாகி நகாரமான எர்த்தாகி நிலமாகி கணபதியாகி வல்லபையாகி ஓங்கார வடிவாக, ஓங்காரத்திலிருந்து எல்லாம் வந்து அஞ்சு பூ, அப்போ ஓங்காரத்தின் அந்த சப்தத்திலிருந்து பஞ்சபூதங்கள். சரவண பவனாக ஆறுமுகனாகி ஆதார சக்கரமாகி மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிபூரகம் அநாகதம் சுத்தி ஆக்ஞை என்று ஆகின்ற சக்கரத்தினுள்ளே சிவபீஜ மந்திரங்களாகி ஓம் நமசிவய என்ற பஞ்சாட்சரத்திலே குழந்தை பிறக்கிறது. ஓம் என்ற நமசிவயத்திலே பஞ்சாட்சரத்திலே குழந்தை முதுகுத்தண்டாக பிறக்கிறது. முதுகுத்தண்டு நமச்சிவாயத்தினுடைய ஓம் நமச்சிவாயம்தான் குழந்தை. பஞ்ச பூதங்கள் நீராதாரங்கள் ஓம் என்ற ஓரெழுத்தாய் அதனுள்ளே ஐம்பத்தோரு அச்சரங்கள் அடங்கியது. அந்த குழந்தையினுடைய நம்மளுடைய உடம்புக்குள்ளே ஐம்பத்தோரு அதிர்வுகள் உண்டு, புரியுதுங்களா? ஐம்பத்தோரு அச்சரங்கள் தான் மகாசக்தி என்று சொல்கிறார். மகசக்தி என்ன ஆற்றல், எனர்ஜி, எனர்ஜி புள்ளிகள். அதைத்தான் ஓம் வம் சம் ஹம் சம் என்று இந்த பீஜ மந்திரம் இப்படி போகுது. இது நீங்க இப்படியே சொல்லலாம் பீஜ மந்திரத்தை, சரியா? பம் பாம் மம் யம் ரம் சம் இப்படின்னா ஒவ்வொரு சக்கரத்துக்கும் நாலு ஆறு இதழ்களாக அது பீஜ மந்திரம் இப்படி போகுது. ஐம்பத்தோரு அச்சரத்தை சொல்றேன் கடைசி அச்சரம் வரைக்கும், சரியா? அச்சர சுந்தரமாகி, இது படிச்சுக்கங்க இந்த அச்சரத்தை, இது நீங்க அப்படியே வாசிக்கலாம், தப்பு இல்லை. ஆக்கரசனி, இந்திராணி, ஈசனி, உமா, ஊர்த்துவசி இப்படின்னா தேவதைகள். ருத்ரத்தாயி, ருகார லுகார லூகார ஏகவாத ஐஸ்வர்யமாகி ஒங்கார ஔஷத அம்பிகா அச்சிரியா கா காரத்ரி கண்டிதா காயத்ரி கண்டாகிருஷ்ணி டா இந்த சாமுண்டா சயார்த்தா ஜயா ஐங்காரணி ஞானரூபா டங்க, இந்த மாதிரி தேவதைகள் எல்லாம் ஐம்பத்தோரு அச்சரங்களுக்கு தேவதைகளாகி அந்தந்த அச்சரத்துக்கு தேவதைகளை வழிபடும் பொழுது நமக்கு ஆற்றல் கிடைக்கும், சக்கரங்கள் வேலை செய்யும். இதை நீங்க புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகே, லம்பம் ரம் எம் ஹம்சம் என்ற ஓம் என்ற இது பீஜ மந்திரம். சக்கரத்தை ஆக்டிவேட் பீஜம், சக்கரத்துக்குள்ளே இருக்கின்ற பீஜம் ஓம் லம் அப்படின்னா மூலாதார சக்கரம் வேலை செய்யும். அப்போ என்ன பண்ணணும், உட்காந்து பின்னாடி வரும், புரிஞ்சுக்குங்க. ஓம் லம் லாயும் லாயும்னு சொல்லணும். முடிஞ்ச அளவுக்கு நாலு அஞ்சு தடவை சொல்லிட்டு அடுத்தது லம்பம் ரம்யம் ஹம் அம் ஓம். அம்னா இந்த இடம், இந்த சக்கரம். அம் ஹம்பர் ஹாம் யாம். அப்ப லம்ங்கிறது மூலாதார சக்கரம், பின்னாடி முதுகு தண்டம் லா லம் லம் சொல்லிட்டே இருங்க, பின்னாடி கீட்டம். அப்போ சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுற மந்திரங்கள் இது தெரிஞ்சுக்க பின்னாடி வரும். அது இப்பயே அவுட்லைன் சொல்லியிருக்கேன். ஓம் என்ன பீஜமாகி சூரிய மண்டலமாகி சந்திர மண்டலமாகி அக்கினி, இது மூணு மண்டலமாக பிரியுது. இந்த சக்கரங்கள் மூணு மண்டலமாக பிரியும். சரியா? ஏழு வகை ஏழு சக்கரமாயிடுச்சா? பரமான சக்தியுள்ளே பஞ்சமாபூதங்கள் அசுத்தமாயிலிருந்து ஐந்து தொழிலாகி ஆகாயமாய் காற்றாய் நெருப்பாய் நீராய் நிலமாய் ஐந்து தொழில் ஒன்றாக பீடத்திலே திரிபுரையால் மண்டல நாயகியாக சதாசிவமாகி மும்மூர்த்தியின் மையமாக சூரிய சந்திர அக்கினி, சூரிய சந்திர அக்கினி, இது சந்திர மண்டலம். சரியா? அது கீழே சூரிய மண்டலம், அது கீழே அக்னி மண்டலம். ஒளி வழி நட்சத்திர மண்டலங்களாகி கோடான கோடி விண்மீன் கூட்டங்களாகி எல்லையில்லா பொருளாகி உருண்டும் திரண்டும் மோதியும். எப்படி எழுதுறான் பாரு, அந்த காலத்துல எழுதியிருக்காங்க. உலக உற்பத்தி சொல்லிட்டாங்க. ஒளியும் ஒளியுமாக ஓம் ஹைம் க்ளீம் ஷௌம் என்ற திரிபுர சுந்தரி என்ற தெய்வத்தின் மந்திரம் ஓம் ஐம் க்ளீம் ஷௌம் திரிபுர சுந்தரி சதாசிவ பராபரம் தோன்றியது. இப்படித்தான்ப்பா தோன்றியது. இது தெரிஞ்சுக்கணும் அவுட்லைன். சரியா? பிண்ட உற்பத்தி பரமாய சக்தியுள் பஞ்சமா பூதங்கள் அவ்வையின் குரல் தரமாறிய தோன்றிய பிறப்பு. இந்த உறப்பு பஞ்சபூதங்களால் ஆனது. அப்ப பஞ்சபூத ரகசியம் தெரியாம சரம் பஞ்சபூதமாகும். பஞ்சபட்சியே பஞ்சபூதம். புரிஞ்சுட்டீங்களா? பஞ்சபட்சி பஞ்சபூதம். இம் அம் என இம் அம் என அம் இம் என உம் அம் இம் என பிறப்பு நடந்தது. இதான் பிறப்புடைய மந்திர ரகசியம். உம் அம் உம் என அம் உம் இம் என உம் அம் இம்மென பிறப்பு நடந்தது. வா சரியா? ஸ்ரீ சக்கரத்தின் நாற்பத்தி மூன்று கோணத்தின் நடுவில் உள்ள புள்ளியை சுற்றியுள்ள முக்கோண பீடமாய் திரிபுரை அக்கினி சூரிய சந்திரமண்டல நாயகி சதாசிவனாகி ஐந்தொழிலை செய்வார். அவ்வளவுதான். பீஜம் திரிபுர சுந்தரி, அது மூணு முக்கோணம். அப்ப மூணு தொழில் நமக்கு நடக்குதுன்னு அர்த்தம்.
பரம்பரன் பரைங் பறைகுடிலை பரநாதம் பரவிந்து ஓம் நம சிவய அச்சரத்தை சர்வா மக்களும் சப்தமாகவும் நால்வகை யோனிகளும் எழுவகை தோற்றமும் எண்பத்தோரு லட்ச ஜீவ பேதம் இருக்கு பூமியில. எண்பத்தோரு லட்ச ஜீவ பேதம், ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். பரவெளி வீட்டினுள் தோன்றின ஆகாயமாய் காற்றாய் அக்கினியாய் நீராய் நிலமாய் அன் அன்னமாகி ரசமாகி. சாப்பிட்றது அன்னம் வந்து ரசமா மாறுது, ஃபர்ஸ்ட் மாமிசமா மாறுது, மேதையாகி அஸ்தியாகி அப்படியே வருது, எலும்பா மாறுது, மஜ்ஜியா மாறி உயிர் சக்தியாக மாறி சுரேண்யமாய் சுக்களமாய் கலந்து ஏழா நாள் குமிழாக முப்பத்தி ரெண்டாள் உதரம் திரண்டு பிண்டமாய் குழந்தை உருவாகுது. அறுபதாவது நாள் அவ்வுடம்பு தலை உண்டாகுது. அறுபதாவது நாள்ல தலை உண்டாகுது பிண்ட அண்டம். தொண்ணூத்தாறாவது நாள் தசைகள் திரண்டு கைகால்கள் உண்டாகின்றன. நூத்தி ஐம்பதாவது நாள் ஒன்பது துவாரங்கள் கொண்ட கண்காது உண்டாகி இருநூத்தி பத்தாவது நாள் பிராணன் உண்டாகி கற்பக்குழியை சூழ்ந்து புறநாம் இருநூத்தி நாற்பதாவது நாள் அவயங்கள் உண்டாகி இருநூத்தி எழுபதாவது நாள் தலை முதல் ரோமங்கள் உண்டாகி முன்னூறாவது நாள் அறிவு தோன்றி தொண்ணூத்தாறு தத்துவங்களும் உள்ளே அடக்கப்படுகின்றன. எப்படி இவ்வளவு உற்பத்தியாதான் தொண்ணூத்தாறு தத்துவம் உள்ள அடங்கிருக்கு அந்த அந்த குழந்தைக்குள்ள. சரியா? பிரணவ மந்திரத்தினும் வா வா என்று என நல்வினை தீவினை கலந்து பூ உலகத்தில் பிரசவமாகி பிரபஞ்ச பிராணனை சுவாசிக்க ஹம்ச ஹம்ச என உள்கதி வழியாகி பிறக்கிறது. வா வா என்று பிறக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? நம்மளோட பிறப்பு ரகசியம். கிரகங்களும் உடல் அமைப்பு இதை தெரிஞ்சுக்கணும். சூரியனின் ஒளித்திரகள் குரு மீது பட்டு, அப்ப சூரியன் முக்கியம். ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு சூரியனுடைய ஆற்றல் பிராணசக்தி முக்கியம். அது போய் குரு பகவானுடைய பிளானட்ல போய் பட்டு அங்கிருந்து ஒரு மீத்தேன் எல்லோ கலருடைய அந்த மின்காந்த ஆற்றல் பூமியில வருது. அதுதான் ஒளிக்கற்றி பூமியில் உண்டாருதான் உயிர். அப்போ உயிருக்கு முக்கியமானது குரு பகவான். குரு பகவானை வேண்டுங்கள். குரு பகவான உணவுகளை எவ்வளவுக்குள்ள சாப்பிட்றோமோ உயிர் சக்தி உடம்புல சேரும். முதல் மாதத்திலே சுக்கிரன் ஆளுமை. சுக்கிரனுடைய பகவான் குளிர்ச்சி, குளிர்ச்சி வெண்மையானதுதான் சுக்கிரன். சுக்கிலமும் சுரேனியும் இணைந்து திரவ நிலையிலே பிராணன் இருப்பதுதான் சுக்கிர சக்தி. அப்ப திரவ உணவுகள் முதல் மாதத்துல சாப்பிடணும். கருமுட்டையிலும் அபானன் வெளியாகும் உதானன் கருவை வளர்க்குது. உதான் உதான முத்ரா, உதானன் கருவை வளர்க்கிறது. உதானன் என்றால் தொண்டையிலிருந்து வேலை செய்யறது, கர்ப்பப்பையில வளர்ச்சி கொடுக்குது. இரண்டாம் மாதம் செவ்வாய் திடமாக, சுக்கிரனுக்கு அப்புறம் செவ்வாய் வருது. ஒரு மாசம் எடுத்துக்கிறேன், அவன் முடிச்சிடறான். சுக்கிரன் தான் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது செவ்வாய் வர்றான். திட உருவம் கருவான பிண்டம் நன்கு இலகி சிக்கென்று பாகுபோல் மாறும் தலை மூக்கு.
முதுகும் மாறும். செவ்வாய் தலையும் முதுகும் எடுக்குது. மூன்றாம் மாதத்துல குரு பகவான் வர்றான். அங்கங்களை பூரா எடுப்பு, கைகால்களையும் விரல்களையும் மர்மக்குறிகளையும் மாத முடிவில் கல்லீரலையும் கரு கரு புரளும். கல்லீரலுக்கு முக்கியமானது குரு பகவான், தசைக்கு முக்கியமானது குரு பகவான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான்காவது மாதம் சூரியன் எலும்புகள், மூக்கு, நாக்கு, காது, நகம், தலை, மயிர், பித்தப்பை, சிறுகுடல், பெருங்குடல் தோன்றுது சூரியனோட ஆதிக்கம் நாலாவது மாசம். ஐந்தாவது மாதம் சந்திரன் தோல். அப்ப சந்திரன் யாருக்கெல்லாம் பிரச்சனைக்கு தோல் வியாதி வரும். நகம் நன்றாக வளரும், மூளையின் மென்மையான பொருள்கள் உண்டாகிறது. அப்ப மூளைக்குள்ள இருக்க லிக்விட் சந்திரன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? கண், செவி, நாவு உறுப்புகள் பூரண வளர்ச்சி அடையுது ஐந்தாவது மாதம். ஆறாவது மாதம் சனி ரோமங்களை, உள்ளுறுப்புகள், உடலின் மாவு போன்ற வலுவழுப்பான பொருள் படிந்து மலத்துவாரங்கள், நரம்புகள் வளர்ச்சி அடையும். கண், இமை, தோல், ரோமங்கள் அனைத்து ரோமங்களும் முழு வளர்ச்சி. அப்ப ரோமங்கள்னாலே புரிஞ்சுக்க சனி பகவான், நரம்புனாலே சனி பகவான். ஏழாவது மாதத்திலே புதன் நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கிறான். எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் புதனே அதிபத்தி ஏழாவது மாதம். கண்ணிமைகள், கண் மயிர், தொப்புள் கொடி புதனே. சுவாச பாதைகள், கை கால்கள், மூளை நரம்புகள், நாடி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பது நாடியின் ஆற்றல் தளம், நோய் உருவாகும் இடமும் இவனே. அனைத்து நூத்தி எட்டு வர்மஸ்தலங்களும் பன்னெண்டு சூறு படுவர்மங்களும் தொண்ணூத்தாறு உடல் வலிமையாக்கும் சந்திரனும் சேர்ந்து நூத்தி எட்டு சூரிய சந்திரன் இரண்டு எல்லாம் சேர்ந்து புதன் ஏழாவது மாதத்துல உற்பத்தி ஆகுது. எல்லாம் நூத்தி எட்டு வர்மம் உள்ள வந்துருது, தொண்ணூத்தாறு தத்துவம் உள்ள வந்துருது. எட்டாவது மாதத்திலே நான் பிறக்கின்ற லக்னம், நான் எந்த லக்னத்தில் பிறக்கணும் அதனுடைய அதிபதி சரலக்னமா மேச கடக துலா சரலக்னம். மகர மகரம் வந்து சஞ்சிதா கர்மத்தையும் ஸ்திரமான ரிஷபம் சிம்மம் விருச்சியம் கும்பம் பிராத்மா கர்மத்தையும் பிறக்கிறான். உபயம் என்ற மிதுனம் கன்னி தனுசு மனம் ஆகாமிய கர்ம வினையிலும் பிறக்கிறான். பிறப்புக்கு தயாராகும் இதுவே ஜென்ம உயிர். நல்லா புரிஞ்சுங்க. சரலக்னத்துல பிறந்தா சஞ்சித கர்மம். அதுக்கப்புறம் மே அது மேசரா மேசலக்னம் கடகலக்னம் துலா நகரம் இதுல பிறந்தா சஞ்சித கர்மம். மேசம் கடகம் துலாம் மகரம். ஸ்திரமான ரிஷபம் சிம்மம் விருச்சியம் கும்பம் ஸ்திர லக்னம். உபயலக்னம் மிதுனம் கன்னி தனுசு மீனம் இது ஆகாமியா. ஒன்றும் கிடையாதுங்க. ச சரம் பிறந்ததுன்னா ச எல்லா வகையான முன்னோர்களுடைய அத்தனையும் சேர்ந்து பிறக்கிறான்னு அர்த்தம். ரெண்டாவது உபயத்துல பிறந்தான்னா பிராத்மம் பெற்று பிறந்திருக்கான், கொஞ்சம் எடுத்துட்டு வந்து பிறந்திருக்கான், கொஞ்சம் அதுல இருந்து எடுத்துட்டு வந்து பிறந்திருக்கான். ஆகாமிய கர்மம் என்பது மிதுனம் கன்னி தனுசு மீனம் லக்னத்தில் பிறந்தவர்கள் ஆகாமியத்தில் இந்த ஜென்மத்துல நிறைய பண்ணுனா அவங்களுக்கு போன ஜென்மத்தோட பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். இப்போ ஆகாமியம் என்பது இந்த கர்மத்துல என்ன செய்யணுமோ அப்பயே ஆட் ஆயிரும். புரியுதுங்களா? ஆகாமிய கர்மம் இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க ரெண்டாம் நாள். ஓகேவா?
ஒன்பதாவது மாதத்திலே சூரியன் தாகத்தையும் பசியும் உணர்வு சிசு பூரண வளர்ச்சி அடைஞ்சிச்சு. ஆண் சிசு என்றால் எடை அதிகமா இருக்கும், வலதுபுறம் வயிறு புடைத்து இருக்கும். இதை புரிஞ்சுக்குங்க. பெண் சிசு என்றால் எடை குறைந்திருக்கும், அந்த அந்த தாய்க்கு எடை குறைவா இருக்கும், லேசா இருக்கும். இடதுபுறம் வரை வயிறு புடை, இடதுபுறம் வயிறு புடைச்சிருந்தா பெண் குழந்தை, வலதுபுறம் வயிறு புடைச்சிருந்தா ஆண் குழந்தை. இதை புரிஞ்சுக்குங்க. அனைத்து உரு உறுப்புகளும் பூர்த்தி அடைந்து சூரியன் ஆன்மாக்காரனாகவும் புண்ணிய பாவம் எல்லாத்தும் உருவாக்குறான் ஒன்பதாவது மாசம். பத்தாவது மாசம் சந்திரனான நீர் பிரசவத்துக்கு தயாராகிறான். காற்று நெருப்பு கூடி அபான வாயுவின் சக்தியால், அபான வாயு, அபான முத்ரா, அபான வாயு முத்ரா, சிசு அபான வாயு முத்ரா, இது இது அபான் முத்ரா. தலைகீழாக அண்டமானது இந்த பூமியிலே ஒன்பது கிரகங்கள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், பதினஞ்சு திதிகள் வேலை செய்யும். எல்லாம் பிறக்குது. பிறப்பு சூரியன் சந்திரன் இடம் வளமாக நாடிகள் உதயமாகி பட்சிகள் உதயமாகி பிரபஞ்சத்தில் ஆண் பெண் அழியாக இதுவாக உயிராக பூமியில் பிறக்கிறது. இது தெரிஞ்சு வச்சுக்கணும். இது தியரி. எப்படி நான் பிறக்கிறேன், எந்த ஒருத்தவங்க ஏழாம் மாசம்னா ஒருத்தவங்க பிரச்சனையாச்சுன்னா எந்த கிரக பிரச்சனை, அந்த கிரகத்தினால என்ன பிரச்சனை வருதுன்னு ஐடியா தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். ரெண்டாம் நாள்ல பதினெட்டுல எடுத்த ரெண்டாவது நாளோடையது அந்த உற்பத்தி எல்லாமே சொல்லியாச்சு. அதுல ஒண்ணு சொல்றோம் பாரு. சுவாச நாடி அறிந்த பதினஞ்சாவது பாயிண்ட், அதை நான் எல்லாம் அனுப்பிச்சிடறேன். அதுல விளக்கு அதிகமா இருக்கும். இந்த பாயிண்ட்ல பதினஞ்சாவது பாயிண்ட் ரெண்டாம் நாள். சுவாச நாடி அறிந்தவரிடம் சண்டை கட்டக்கூடாது. நான் சுவாசத்தை தெளிவா புடிச்சிட்டேன் அப்படின்னா என்கிட்ட சண்டை கட்டினா அவங்களுக்கு தான் ஆபத்து. சரியா? சுவாச நாடி அறிந்தவருக்கு நட்சத்திரம், திதி, ஜோதிடம், பஞ்ச பட்சி சாஸ்திரம் தேவையில்லை. ஏன்னா அவங்க அந்த சரத்திலேயே எல்லாம் பண்ணுவாங்க. எல்லாம் சுவாசத்தில் அடக்கம் என்பதை சந்தேகமின்றி வகுப்பு முடியும் முன் அறிந்து கொள்ள முடியும். இப்ப ஜோதிடம் வேணுமா? வேணாம். பஞ்சபட்சி வேணுமா? வேணாம். எல்லாமே இதில் அடக்கம், சுவாசத்தில் அடக்கம். சொன்னான்னா போதும், அது பலிக்கும். கெடுதலான எண்ணங்கள், பொறாமை, மற்ற சுகவாசிகளை துன்புறுத்த எண்ணினாலும் தைரியம் இல்லாதவர்கள், வைராக்கியம் இல்லாதவர்கள், பயிற்சி எடுக்காதவர்கள் சுவாச நாடி பலிக்காது. சுவாசமே பிரம்மாண்ட பிரபஞ்ச இறைசக்தி என்று உணர வேண்டும். நான் பயிற்சி எடுக்கல, நான் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் ஒன்றுமே பயிற்சி எடுக்கல, ஆனால் மற்றவங்க மேலே பயங்கரமான பிரச்சனை இருக்கேன், தைரியம் இல்லை, ஒரு ஒரு எந்த ஒரு வைராக்கியம் இல்லை, நான் எதுவுமே படிக்கலைன்னா அவங்களுக்கு சுவாச நாடி பலிக்காது. இதை புரிஞ்சுக்கங்க. சித்தன் சொல்கிறான் பதினேழாவது புள்ளி விதி, சுவாசமே முக்கியமான தனம். அப்போ பணத்தை கொண்டாட முடியும், நமக்கு தேவையானதை கொண்டாட முடியும், ஞானத்தை பெற முடியும், சௌபாகியத்தை பெற முடியும், ஆனந்தம், எல்லா சுகமும் இருப்பதாக உணர்தல் வேண்டும்.
இதை விடுத்து உலகத்தில் பார்த்தும் இல்லையும் எங்கேயும் கேட்க முடியாது. இதுதான் உயர்ந்தது. சுவாசமே உயர்ந்தது, சிவயோகமே உயர்ந்தது அப்படின்னு நம்பணும் ஃபர்ஸ்ட். பதினெட்டாவது ரூல் சித்தன் சொல்கிறான், இது பரம ரகசியமாகும் என்பதை உணர்தல் வேண்டும். சுவாச நாடியில் சத்ருநாசம், அதாவது எதிரியை வீழ்த்துதல். இங்கே மாந்திரிகம் வருது. எதிரியை வீழ்த்துதல், நண்பனை சேர்த்துதல், லட்சுமி கடாட்சமம், நம்ம லட்சுமி கடாட்சமத்தை பெறலாம். கீர்த்தி, சுகம், ஐஸ்வர்யம், பிராத்மம், அறிவிஞானம், புத்திக்கூர்மை, எல்லா வசியமும் என்பதை உணர்ந்து கவனமாக கையாள வேண்டும். எதுல நம்ம பண்ணணும் கவனம் வேணும். ராஜவசியமும் சித்தமும் சுவாச பிராண பலத்தினால், பிராண பலத்தினால், சுவாச பிராண பலத்தினால் சரியா ஏற்படும். சுவாச நாடியே உத்தமத்தில் உத்தமமாகும். சரணாடிதான் உத்தம உயர்ந்த உலகத்திலே முதல் கலையம் அதுதான். அவன்தான் உயர்ந்த கலை. அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். அதை புரிஞ்சுக்குங்க. சுவாசத்தின் நடையறிந்தால் எல்லாம் சித்தியா. அதன் நடை, அதுக்குள்ள என்ன இருக்கு, பஞ்சபூதம் என்ன இருக்கு, திதி என்ன இருக்கு, எப்படிலாம் போகுது, எப்படிலாம் செயல்புரியும் தெரிஞ்சா அவன்தான் சித்தியாகும். சரியா? முதல் நாளில் சோகம் என்ற ஆன்மாவின் சுவாசம், கதி, மந்திரம் தொடர்ந்து செய்யணும். முதல் நாள் சொன்னது பண்ணுங்கன்னு சொல்றேன். இதில் உள்மூச்சு பிராணன் என்று அழைக்கப்படுகிறது என்ற எல்லா ஆற்றலும் கொடுக்கிற என உணரணும். அதுதான் ஆற்றல். ஷோ என்ற சம் என்றும் மாறுகிறது. வெளியேறும் வெளிமூச்சு ஹம் என்ற அபான வெளிக்காற்று, அசுத்த காற்று, வெளியேற்றும் காற்று, நன்மை தீமைகளையும் வெளியேற்றும். நன்மையும் வெளியேற்றலாம், தீமையும் வெளியேற்றலாம். உணர்தல் வேண்டும். உள் படைத்தல், வெளியே அழித்தல். சரியா? இரண்டாம் நாள் சுவாசத்தை கவனிக்கவும். இடது முக்கு வலது முக்கு, இதில் எதில் சுவாசம் லேசாக மேலும் கீழுமாக சோகம் கீழுமாக எந்த நாடி உணர முடிகிறது என கண்டறிந்து ஒரு சுவாச நாடி தங்கு தடையின்றி மெல்லியதாக கம்பியாக சுவாசம் நடக்கும். இதை அறிந்து இதுவே சுவாச நாடி முக்கியம். இதுதான் உயிர் நாடி. இப்போ புரிஞ்சுட்டீங்களா? உயிர் நாடினா கண்டுபிடிக்க சொல்லிட்டேன். இருபத்தி ரெண்டாவது புள்ளி அமிர்தம், அதுதான் அமிர்த நாடி. உயிர்ப்பு, பூர்வம், உயிரோட்டம் கண்டறிதல், அதுதான் உயிர் நாடி. மரணம், செத்தவன், அமரன், உயிரற்றவன், மேல் சுவாசம் இழுக்கும் போது தடையாகும், சரியாக நடக்காது, ஓடாது, கஷ்டமா இருக்கு. அதுக்கு பேரே அமரநாடி. உதாரணத்துக்கு எது நடந்து காட்டிட்டேன் ஆல்ரெடி. அமிர்த நாடினா என்ன? நான் இடது நா சுவாசம் மேலும் கீழுமாக லேசா மென்மையாக கம்பியாக அது சொல்லிட்டேன். எனக்கு இப்போ சொல்லிக் கொடுக்கும்போது வலது நாடி இருந்தது, இதுல சொல்லியிருக்கேன்.
உயிரோட்டமுள்ள சுவாசமே எதில் இருக்கிறதோ, அதாவது இடது மூக்கில் நடக்கிறதா வலது மூக்கு சுவாசத்தில் நடக்கிறதா என கண்டறியதான் ஃபர்ஸ்ட் பயிற்சி. மிக முக்கியமானது. இதுவே அமிர்தம். உயிர் மின்காந்த சுவாச ஓட்டம் அறிந்துவிட்டால் வசியத்துவம் மிகவும் எளிது. இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாத்தையும் வசியம் பண்ணலாம். இதை கண்டறிந்தவுடன் ஓடாத மூக்கு துவாரத்தை அடைத்து விரல்களால் ஓடும் உயிரோட்டத்திலே சோ என்று இழுத்து ஹம் என்று அதே மூக்கில் பண்ணி சோ இருக்கிற ஹம்மன் அந்த பயிற்சி. சரியா? இதை வயிறு காலியாக இருக்கும்போது செய்யணும். சரியா? ஓகேவா? படத்தில் இடது மூக்கு துவாரம் காட்டப்பட்டுள்ளது. அதன் சுவாசம் உதாரணமாக சொல்லப்பட்டுள்ளது. இது ஆல்ரெடி சொல்லிட்டேன். இருபத்தஞ்சாவது பாயிண்ட். ரெண்டாம் நாளுங்கிறது உயிர்நாடி பயிற்சி வருது, அதை புரிஞ்சுக்குங்க. இதுதான் ரெண்டாம் நாளுடைய முக்கியமான விதிகள் முடிந்தது. மூன்றாம் நாள் அடுத்து சொல்றேன். ஒவ்வொன்றா வாங்க. ஃபர்ஸ்ட் நாள் பயிற்சியும் ரெண்டாம் நாள் பயிற்சியும் சேர்த்தி பண்ணுவோம். சரியா? ரெண்டாம் நாள் வந்து ஃபர்ஸ்ட் நாள், ரெண்டாம் நாள் உயிர்நாடி பயிற்சி. சரியா? நன்றி.